ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்ஸ் பற்றி ஒரு செமையான அப்டேட் போயிட்டு இருக்கு இப்போ. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தூத்துக்குடியில் தான் எடுக்க போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹார்பர் பேஸ்டு ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா படத்தில் சுவாசிகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த விஷயத்தை ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ சுவாசிகா படத்தில் இருக்காங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட லுக் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடுத்து முடிச்சிட்டாங்களாமா. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லுக் டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஏற்க ஏகப்பட்ட லுக் டெஸ்ட் வந்து டிஸ்கஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இப்போ ஒரு லுக் டெஸ்ட் வந்து ஃபைனல் லாக் ஆயிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து பஸ் கட்டிங் அடிச்சிருந்தாரு, அதே மாதிரி லைட்டாக பியர்டு வச்சிருந்தாரு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லுக் டெஸ்ட் எடுத்து முடிச்சிருக்காங்களாமா. ஸோ வந்து ரெண்டு ரோல் மூணு ரோல் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரிபிள் ரோல் ஆனால் ஒரே கேரக்டர் தான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் லுக் வந்து அட்டகாசம் படத்துல எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு லுக்கில் கொண்டு வரதுக்காக பிளான் பண்ணிட்டுருக்காராமா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சரண் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா இந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு. இப்போ வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல என்ன சொல்லிட்டுருக்காரு சரண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான சில ஸ்டோரி லைன் அப்ஸ் அந்த ஹெல்ப் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்காராமா. படத்தோட ஸ்டோரிக்கு சில டிஸ்கஷன் வந்து போச்சாமா. அதில் வந்து நம்ம சரண் அவர்கள்ட்டே நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பேசியிருக்காரு. பேசிட்டு அந்த படத்துக்கான அந்த லுக் வந்து எந்த அளவுக்கு கொண்டு வந்தீங்க, ஸோ இதுக்கான அந்த லுக் டெஸ்ட் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா எடுத்திருக்காரு. ஸோ சரண் அப்படின்னாலே மாஸ் படத்துக்கு நிறைய ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் படத்துக்கு பக்காவாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா சரண்ட்டையும் மறுபடியும் ஒரு கதை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே இருந்தாராமா. சரண் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேட்ட ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு ரெடியாக இருந்தார். பட் ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அவர் தான் பண்ணுவார் அடுத்த படத்தை கன்ஃபார்ம் இருந்ததுனால ஏகே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் அதுக்கப்புறம் கதை கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பட் இப்போ எடுக்க போகிற ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான நிறைய டிஸ்கஷன்ஸ் ஐடியாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சரண் தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது கைஸ். ஸோ கூடிய சீக்கிரமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் இல்லைனா வந்து டைட்டில் ரிவீல் கூட பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா குட் பேட் அக்லி படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டைட்டில் ரிவீல் பண்ணி தான் நம்மளுக்கு அப்டேட்டே கொடுத்தாங்க. ஸோ இப்போ இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் காத்துட்டு இருக்குது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஏகேயோட லுக் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே குட் பேட் அக்லி படத்தில் அந்த லுக் டெஸ்ட்டுக்கான போஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இந்த படத்துக்கான லுக் டெஸ்ட் போஸ்டர்ஸ் வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.